என் அன்பு பிள்ளையே இப்பொழுது நேரத்தை வீணாக்காமல் இதை கேள் தங்கமே நீ எதிர்பார்த்த உனக்கு அழைப்பு வர போகின்றது நீ உன்னுடைய கணவரின் அன்பிற்காக மிகவும் அவரிடமிருந்து உனக்கு கிடைக்க இருக்கின்றாய் அவர் என் மீது எப்பொழுது முழுமையாக அன்பு வைப்பார் பாசம் வைப்பார் என்று ஒவ்வொரு நாளையும் நீ ஏக்கத்துடன் கழித்து வருகின்றாய் திருமணம் ஆன புதிதில் உன் மேல் காட்டிய அன்பிற்கும் இப்பொழுது இருக்கும் அன்பிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது அன்பு குறைந்து விட்டதாக நீ எண்ணுகின்றாய் சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் ஆரம்ப காலத்தில் அது பெரியதாக இல்லை குறுகிய காலத்திலேயே நடந்து விட்டது ஆனால் இப்பொழுது இந்த கோபம் தனியும் காலம் பெரியதாகி விட்டது அதனால் உன் மீது அவர் கொண்ட பாசம் குறைந்து விட்டதாக எண்ணி நீ வருத்தப்படுகின்றாய் கணவன் எவ்வளவு குறுகிய காலத்திற்குள் குறுகிய நேரத்திற்குள் சரி செய்கிறோம் என்பதுதான் முக்கியம் அவரும் உன்னை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார் பொய் என்று நினைக்காதே இதுதான் உண்மை உங்கள் திருமணம் இருவரின் சம்மதத்தோடு தான் நடைபெற்றது நான் தான் உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்தேன் எனவே இதில் சந்தேகம் கொள்ளாதே நான் சொல்வதை நம்பு நிச்சயம் அவர் மனம் மாறி உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார் பாசம் வைத்துள்ளார் ஆனால் அதை வெளிக்காட்டுவது எப்படி என்று தான் அவருக்கு தெரியவில்லை பேசினால் சண்டை வருமா என்ற பயத்துடன் தான் அவரும் இருக்கின்றார் அவரும் உன்னுடைய அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஒவ்வொரு நாளும் ஏங்கி கொண்டுதான் இருக்கின்றார் பிள்ளையே உனக்கு நான் அமைத்து கொடுத்தது சிறப்பான வாழ்க்கை நீயும் அவரும் சேர்ந்து வாழக்கூடிய காலம் இன்னும் அதிகமாகவே உள்ளது நிச்சயம் நீ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அவருடன் அந்த வாழ்வாய் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நான் கொடுப்பேன் நீ எதிர்பார்த்த நபருமே உனக்கு இப்பொழுது அழைப்பு விடுப்பார் சந்தோஷமாக இரு ஓம் முருகா